சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலயும் வந்து ஒரு பக்கம் வந்து ஈரான் வந்து அதிரடியாக மிரட்டி இருக்காங்க. உலக நாடுகளே வந்து வாயடைத்து போற அளவுக்கு வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. மறுபக்கம் காசால அவங்க ஒரு பக்கம் மிரட்டி இருக்காங்க. நீங்க எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்காம தண்ணிக்கெல்லாம் பஞ்சத்துல வச்சுட்டு இருக்கீங்களா, சாப்பாடு கொடுக்காம பட்டினி போர் செஞ்சுட்டு இருக்கீங்களா, நாங்க உங்களுக்கு என்ன பண்ண போறோம் தெரியுமான்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசால இருந்து அவர்களும் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. எல்லாம் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இஸ்ரேல் பக்கம் பார்த்துட்டோம்னா, இஸ்ரேல் போர் நிறுத்துறதுக்கான எந்த ஒரு ஐடியாவும் இல்லாம சுத்திட்டு இருக்காங்களா, பத்தாவதுக்கு சாப்பாட்டை வேற உள்ள கூடாம அங்க இருக்கக்கூடிய மக்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கறனால இன்னைக்கு காசாவுடைய தலைவர் ஒருவர் சொல்லியிருக்காரு, நீங்க எங்களுக்கு கரண்ட் கொடுக்கறது இல்ல, அதுக்கப்புறம் ட்ரக்குகளை உள்ள விடுறது இல்ல, எங்க மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பத்தாவதுக்கு கழிவுகளை கூட நாங்க வெளியேற்ற முடியாத அளவுக்கு சிரமத்துல இருக்கோம், நாங்க என்ன பண்ணலாம்னு இருக்கோம்னா அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து கடல்ல கொட்டிடுறோம். அப்படி கடல்ல கொட்டிட்டா என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த இஸ்ரேலுடைய பார்டர் ஏரியா இருக்குல்ல, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் என்ன ஆயிரும்னா புற்றுநோய் வந்துரும், நிறைய வந்து நோய் பரவல் வந்துரும், பரவாயில்லையான்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, நீங்க வந்து கரண்ட் கொடுக்கலைனாலும் அதே மாதிரி ட்ரக்குகளெல்லாம் உள்ள விடாம இருந்தாலும் அதே மாதிரி அந்த தண்ணியெல்லாம் உப்பு தண்ணியெல்லாம் நல்ல தண்ணியா மாத்தக்கூடிய அந்த மிஷின் எல்லாம் ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்களே, இதனால நாங்க இதை தான் செய்ய போறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிரட்டலாக ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஏன்னா என்னதான் வந்து இஸ்ரேல் கையில வந்து எல்லா அதிகாரம் இருந்து இவங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சாலும் சரி, திருப்பி இவங்களும் பதிலுக்கு செஞ்சா அவர்களுக்கும் அது சிரமமா தான் போகும். ஏன்னா பாதி இடத்த இவங்க தான் புடிச்சு வச்சிருக்காங்க, இஸ்ரேல் தான். எல்லாமே வந்து காசாவா இருந்துச்சு முன்னாடி இடம், அது எல்லாத்தையுமே வந்து பிரிச்சு பிரிச்சு காசாவை சுருக்கி பல இடத்த வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா காசாக்கு பக்கத்தால இருக்கக்கூடியதெல்லாம் அதை வந்து பார்த்தா தெற்கு இஸ்ரேலா மாத்தி வச்சிருக்காங்க. இப்படி பார்க்கும்போது நிறைய ஏரியா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா காசாவுக்கு ஒட்டியே இருக்குது. அது இல்லாமலும் நிறைய பகுதி இருக்கு. இருந்தாலும் காசாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பார்க்கும்போது எல்லைகள்ல இஸ்ரேலுடைய கடற்கரை ஓரங்களா தான் இருக்கும். அங்க வந்து நாங்க என்ன பண்ணுவோம், கழிவுகள் எல்லாம் கொட்டுவோம், அதுக்கப்புறம் அது உங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்படியே மறுபக்கம் ஈரானை பார்த்துட்டா ஈரான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொன்னோம் ட்ரம்ப் ஒரு லெட்டர் எழுதினாரு, அந்த லெட்டரை வந்து கிழிச்சு போட்டாரு கமேனி அவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு கூட மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ட்ரம்ப் வந்து லெட்டர் எழுதியிருக்காரு, அதை வந்து யூஏஇ கொடுத்து அந்த யூஏஇ என்ன பண்ண போறாங்கன்னா கண்டிப்பா இது வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா முன்னாடியே என்ன சொல்லிட்டாருன்னா அவரு கமேனி அவர்கள் இப்போது அந்த லெட்டர் மறுபடியும் வருதுன்னு சொன்னதுக்கு நீங்க எங்களுக்கு தடைக்கு மேல தடை விதிச்சிட்டு இருக்கீங்க, பத்தாவதுக்கு மிரட்டிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த அவசியம் இல்லை, நீங்க தடைகளை விதிக்காம சண்டை போடாம அதே மாதிரி மிரட்டாம வந்தா நம்ம பேசலாம், நீங்க மிரட்டுறதுக்காக வர்றீங்க அதை பேரு சமாதானம்னு சொன்னா எப்படி இருக்கும்? சமாதானம்னா ரெண்டு பக்கமுமே ஒத்து போகணும், மிரட்டிட்டு வந்து உட்காந்து அதை சமாதானம்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி எங்களுக்கு நிறைய தடைகளை போட்டுட்டு ஏற்கனவே போட்டீங்க, இதுக்கு மேல என்னத்தை போய் தடைகளை போட போறீங்க, உங்கள்ட்ட எதுக்கு நாங்க பேசணும், உங்க இஷ்டத்துக்குலாம் நாங்க ஆட முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ ட்ரம்ப் அதை நீ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காமேனி அவர்கள் சொல்லிட்டாங்க. லெட்டரே வந்து கையில வாங்குறதுக்கு முன்னாடியே ரெண்டாவது லெட்டரை படிக்கிறதுக்கு முன்னாடியே இதை சொல்லியிருக்காரு காமேனி அவர்கள். எந்த அளவுக்கு அவங்க உறுதியா இருக்காங்க அப்படிங்கிறத பாத்துக்கணும். அதே சமயத்துல இதே வேலையை ஈரான்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப்புடைய மனநிலைங்க அப்படிங்கிறது இப்ப வந்து குன்றி விட்டது, அதாவது அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கான்னு தெரியலங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்க வந்து இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவரே இதை சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாருமே எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு எல்லாருமே அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது ஈரான்ல வந்து ஒரு பெரிய பிளஸ் தான். ஏன்னா எப்பயுமே ஒருத்தவங்க சண்டையை ஆதரிச்சாங்கன்னா இன்னொருத்தவங்க சண்டையை ஆதரிக்க மாட்டாங்க. அப்படி ஆதரிக்காம இருக்கும்போது என்ன ஆகும்னா அப்பதான் வந்து மக்கள் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த பக்கம் சாய்வாங்க, ஒரு சிலர் வந்து அந்த பக்கம் சாய்வாங்க. ஆனா இப்ப பார்த்தா எதிர்கட்சி தலைவர் இன்னும் வந்து பார்த்தா ஈரான்ல இப்ப ஆட்சி செய்யக்கூடியவங்க எல்லாருமே அமெரிக்காவை என்ன பண்றாங்க, மிரட்டிட்டு தான் இருக்கிறாங்க. நேரம் கெட்டுக்குச்சு அமெரிக்காவுக்கு, சும்மா வாயை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, கண்டிப்பா வாங்கி கட்டுவாங்க அப்படிங்கிற லெவலுக்கு தான் அவங்க இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருமே ஒரே லைன்ல திரண்டு வராங்க அப்படிங்கிறது தெரியுது. இன்னைக்கு இது வந்து பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் யாரும் வந்து ட்ரம்ப்பை சொன்னதே இல்லை, உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோன்னு சொன்னதே கிடையாது. காசால கூட நரகத்தை காட்டுவேன்னு சொன்னா நாங்க ஏற்கனவே நரகத்துலதான் இருக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நல்லாதான் இருக்கிறோம், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நாங்க பதிலுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நாங்க கொடுத்துருவோம் அப்படிங்கிறதை வந்து ஈரான் தைரியமா சொல்லியிருக்காங்க. இந்த துணிச்சல்லாம் இப்போதைக்கு யாருக்குமே வராது. இன்னைக்கு அந்த விஷயம் ஒரு பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு. இதே நேரத்துல அஞ்சு கைதிகளை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எங்க காசாலியான்னு கேட்டா கிடையாது, லெபனான்ல. லெபனான்ல போர் வந்த போது புடிச்சிட்டு போன அஞ்சு கைதிகளை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அங்க இப்ப என்ன நிலைமை போயிட்டு இருக்குன்னா, போர் செய்யறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட், லெபனானுடைய கவர்மெண்ட். ஏன்னா அவங்களுக்கு வந்து பின்னாடி அமெரிக்காவும் இஸ்ரேலும் சப்போர்ட்டுக்கு இருக்கிறாங்க, பணம் கொடுக்குறாங்கிறதுனால அவங்கள எதிர்த்து நான் சண்டை போட மாட்டோங்கிற மாதிரி தான் இப்போது அமெரிக்கால இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ஆகட்டும் பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும் முடிவு எடுத்திருக்காங்க. பத்தாவதுக்கு இஸ்ரேல் வந்து எல்லையில இருந்து போக மாட்டேங்கிறாங்க, போங்க போங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க, எல்லையில இருந்து வெளியே போகவே மாட்டேங்குது இஸ்ரேலு. அதனால என்ன பண்ணாங்க, ஒரு ஒப்பந்தம் போனாங்க. அந்த ஒப்பந்தத்துல என்ன பேசிட்டாங்கன்னா, இஸ்ரேலு இப்போதைக்கு நாங்க போக மாட்டோம், ஆனா எங்களுடைய எல்லா எல்லை பிரச்சனைகளும் தீந்துருச்சுன்னு தெரிஞ்சா நாங்க போவோம், ஆனா இப்போதைக்கு நாங்க போக மாட்டோம். அதுக்கு பதில் நாங்க என்ன பண்றோம்னா, நாங்க அங்கேயே இருக்கிறோம், அஞ்சு பேரை வந்து சிறையில இருந்து விடுதலை செய்றோம், அதாவது போர்ல வந்து பிடிச்சிட்டு போனா அஞ்சு பேர் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தா நேற்று அஞ்சு பேர்த்த வெளியிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அஞ்சு பேர் யாருன்னு பார்த்தா போர்ல பிடிச்சிட்டு போனா அஞ்சு பேர் கிடையாது. போர்ல யாரை பிடிச்சிட்டு போனாங்கன்னா முப்பது பொதுமக்களை பிடிச்சிட்டு போனாங்க. அது இல்லாம வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளை சேர்ந்தவங்கள அஞ்சு பேர்த்த பிடிச்சிட்டு போனாங்க. அந்த முப்பத்தஞ்சு பேர்த்துல இருந்து அஞ்சு பேர்த்த விட்டுருப்பாங்கன்னு பார்த்தா அவங்கள விடாம போர் நின்னதுக்கு பிறகு இப்ப ரெண்டரை மாசமா போரே இல்லை, அந்த சமயத்துல அப்பாவி மக்களை கொண்டு போய் பிடிச்சி கொண்டு போய் ஜெயில போட்டாங்க. அந்த அஞ்சு பேர்த்த தான் என்ன பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒப்பந்தம்னு ஒன்று இஸ்ரேல் போட்டு அதுல கூட ஏமாத்து வேலையை தான் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் இதை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய லெபனான்ல இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடியவங்க என்ன பண்றாங்கன்னா இதை தட்டி கேட்காம அதுகளும் லூஸ் மாதிரி ஏமாந்துட்டு தான் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அங்க இருக்கக்கூடிய போராளிகளை வந்து அடக்கி வைக்கிறதுக்கான வேலையை தான் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டே பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இனிமேல் வந்து இஸ்ரேல் ராணுவம் அங்கதான் இருப்போம் அப்படிங்கிறதையும் வந்து இது மூலமா தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் வராம இருந்துட்டு இருக்கு. அதுக்கு தான் வந்து இப்போ ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்றாரு, இப்படியே போயிட்டு இருந்தா நிலைமை மோசமா போயிடும். அங்க இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணும், கவர்மெண்ட் என்ன பண்ணும், கன்வின்ஸ் பண்ணணும். கன்வின்ஸ் பண்ணி நீங்க உங்களுடைய வேலையை ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து சொல்லியிருக்காரு. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிரும், இஸ்ரேலுடைய கைக்கு போயிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்குது. அதுவும் சொல்லப்போனா இந்த அஞ்சு நாட்கள்ல கூட வந்து பார்த்தா நிறைய இடத்துல ஏவுகணை தாக்குதல் லெபனான்ல பண்ணியிருக்காங்க. வாகனத்துல போயிட்டு இருந்த அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவுடைய நிறைய தலைவர்களை குறி வச்சே தாக்கியிருக்காங்க. எப்படி முதல்ல வந்து தாக்குனாங்களோ அதே மாதிரியே அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இன்ஃபர்மேஷன் நல்லா கிடைச்சிட்டு இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு கரெக்டா வந்து அவங்களுடைய டிவைஸ்லாம் இருக்கு, அதை வச்சு அவங்களுடைய லொக்கேஷனை கண்டுபிடிச்சு ஓடிட்டு இருக்கக்கூடிய வண்டியிலேயே வச்சு தாக்குதல் பண்ணிடுறாங்க. அப்படியே நம்ம மறுபக்கம் ஏமன்ல பார்த்தா நம்ம நேத்தே சொன்னோம் ஏமன்ல இருந்து அறிவிச்சிட்டாங்கன்ட்டு. இப்போ அவங்களும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தாக்குதலை முற்றுகையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. செங்கடல், ஏடன் வளைகுடா, இந்திய பெருங்கடல், பசிபிக் ஓஷன்னு சொல்லி எல்லா பக்கமுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து அவங்க முடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் இஸ்ரேலுடைய ஒரு கப்பல் கூட எங்கேயும் போகாது அப்படிங்கிறதை இப்போது அறிவிச்சிட்டாங்க. நேற்று நைட்ல இருந்தே முடக்குதல் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்ப இஸ்ரேலுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து என்ன இருக்குன்னா தலைவலி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்துல ட்ரம்ப் ஆட்சியில இருக்கும்போது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்க முற்றுகையிடுறாங்க. ஏன்னா ட்ரம்ப் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே தற்காலிக போர் நிறுத்தம் வந்துருச்சு. இப்ப ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இப்ப போர் நின்றிருந்தாலும் மறுபடியும் ஆரம்பிக்க போதுங்கிறனாலதான் ஏமன்ல இருந்து தாக்குறாங்க. இப்ப ட்ரம்ப் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி. ஏன்னா ட்ரம்ப் வந்து சும்மா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்காரு. ஏமன் மேல வந்து நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்ட்டு கிடந்தாங்க. இப்ப நிஜமாலுமே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அமெரிக்கா இஸ்ரேலுடைய கப்பலை வந்து முடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசியாக வந்து பார்த்தா இப்போது அமெரிக்கால தொடர்ச்சியா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எல்லா நாட்டு மேலேயும் வந்து வரி போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் கனடா மேல நான் இவ்வளோ போடுறேன், அந்த நாட்டு மேல இவ்வளோ போடுறேன்னு சொல்லிட்டு ஐம்பது சதவீதம்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஐம்பது சதவீதம்லாம் யாராவது வரி போடுவாங்களா? பத்து ரூபாய்க்கு பொருள் வித்துட்டு இருக்குது அப்படின்றா அதை அப்படியே ஐம்பது சதவீதம்னா அந்த பத்து ரூபா பொருள் வாங்குறதுக்கு அஞ்சு ரூபா வரி கட்டணும், மொத்தமா பதினஞ்சு ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்கணும். அந்த மாதிரிலாம் வாங்க முடியுமானா யாராலையும் வாங்க முடியாது. ஏன்னா சின்ன சின்ன பொருளை கூட வந்து பரவாயில்ல, பெரிய பெரிய பொருள் பிஸ்னஸ்லாம் போகும்போது பார்த்தா பத்து லட்ச ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணுனா பதினஞ்சு லட்ச ரூபா மொத்தமா செலவாகும்னா யார் வாங்குவா? யார் வந்து வேலை செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு பதிலுக்கு எல்லா நாடுகளுமே அமெரிக்கா மேல வந்து பொருளாதார தடையை வரியை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா இப்போது ட்ரம்ப் வந்து போட்ட வரியெல்லாம் பின்வாங்கி கொள்றாரு. இவர் போடுறதும் ரெண்டு நாள் கழிச்சு பின்வாங்குறதுமாவே இப்ப பல நாட்டு மேல நடந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி நேத்து கூட ரெண்டு நாட்டுல வந்து போட்டு இப்ப பின்வாங்கியிருக்காரு. ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு எதுவுமே யோசிக்காம குருட்டாம்போக்குல செய்யக்கூடிய ஆளு அப்படிங்கிறத இதை பார்க்கும்போதே தெரியுது. ஃபர்ஸ்ட் தடையை போடுறாங்க, ரெண்டு நாள் கழிச்சு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க.
இதே தான் வந்து இப்போ வந்து ஒரு வாரமா போயிட்டு இருக்குது. எல்லா நாட்டையுமே வரி வரின்னு போட்டு பகைச்சு கொண்டுட்டு இருக்காங்க அமெரிக்கான்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.